இது என்னென்னா பேச போகிற இன்ஜின் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, இந்த நிமிஷம் கம்ப்ளைண்ட் என்னன்னாக்க, கஸ்டமர் செஞ்சால் மிகப்பெரிய தவறு. பிளக்கை வந்து அவங்களே கழட்டி மாட்டியிருக்காங்க. கழட்டி மாட்டுறேன்னு சொல்லி மறையை அடியாக்கிட்டாங்க. ஆமாம், மறையை அடி பாருங்கள். பிளக்குனா என்ன பண்ணியிருக்காங்க என்னமோ இந்த வெண்புலான் டேப்பு, இது அது என்னமோ டேப்பில் சொல்லுவாங்க, எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல் கடையில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, பிளாஸ்டிக்கில் சுற்றி ஏற்றுவாங்க, அந்த டேப்லாம் சுற்றி பிளக்கை ஏற்றிருக்காங்க. மறையை அடியாக்கிட்டு அந்த டேப்லாம் சுற்றி ஏற்றிருக்காங்க. கண்டிப்பான முறையில் இது இந்த மாதிரி செய்யாத, மறையை அடியாக்கிட்டே அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அந்த பிசுடு எக்ஸ்ட்ரா போய் பிஸ்டனுக்குள்ளெல்லாம் உட்காந்துக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ மொத்தமாக இன்ஜின்னா பிரிக்கிறாப்புல வந்துடும், ஆஃப் இன்ஜின் பார்க்குறாப்புல வந்துடும். அதனால் இந்த தவறை செய்யாதீங்க. பாருங்கள், அவங்க பிளக்கை பிளக்கை பெரும்பாலும் வந்து பிளக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். பிளக்கு வந்து ஃப்ரீயாக கையில் ஏறணும், ஃப்ரீயாக ஏறி அப்போ வந்து டைட் வைக்கணும். எடுக்கமே டைட்டாக ஆகிடுச்சுன்னா கிராஸாக ஏறுதுன்னு அர்த்தம். ஏற்கனவே நிறையா விளக்கங்கள் தந்திருக்கேன், இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதை செய்யாதீங்க. இப்போ செலவு எவ்வளோ தெரியுமா? இப்போ லேத்துலேருந்து இது மர முறையில் மறையை மட்டும் போட முடியாது, வால்வு வால்வு அலிசிலையும் பார்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ பிரித்து மாட்டையில் அது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா மறுபடியும் கழட்டி தான் ஆகணும். அதனால அதையும் பார்க்க சொன்னேன். இப்போ செலவு லேத்து வேலை மட்டுமே வரும் ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுவாயிட்டு வந்துடும் லேத்து வேலை மட்டுமே. இப்போ நம்ம வேலை கூலி எதாவது சேர்த்தோம்னாக்கா ஒரு ரெண்டு ரூபாய்க்கிட்ட வந்துடும். ஒரு பிளக்கை கழட்டி மாட்டினால பாருங்க ரெண்டாயிரரூவா செலவு. அதாவது வேலை இதை பற்றி தெரிஞ்சால் கழட்டி மாட்டுங்க. பிளக்கு மாட்டு கையில் மாட்டையில் ஃப்ரீயாக ஏறணும். ஃப்ரீயாக ஏறினதுக்கப்புறம் டைட் வைக்கணும். நம்ம மறந்துடாதீங்க, இந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. செஞ்சீங்கனாக்க அப்புறம் உங்களுக்கு தான் தேவையில்லாத செலவு. அதே மாதிரி இந்த வண்டி வந்து ஹோண்டா டியோ வண்டி. இதில் வந்து சாவி லாக்கு போச்சு, சாவி லாக்கு மாற்றுறேன். மாற்றும் போது என்ன செய்யணும், சாவி லாக்கு மாற்றும் போது இந்த பார்த்தீங்களா அந்த போர்க்கு அசம்பிளி கழட்டி தான் மாற்றணும். இந்த போல்ட்டை கழட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஆமாம், இங்கே மழை மேகமாக இருக்குது, என்ன செய்ய காத்திருக்குன்னு தெரியல. இந்த லாக்கு மாற்றிட்டே இந்த கழட்டி வச்சுருக்கேன் பாருங்க போர்க்கை. இதை கழட்டி லைட்டாக தூக்கிக்கிட்டு தான் லைட்டாக அந்த டாப்பை கொஞ்சம் தூக்குனா தான் ஸ்க்ரூவை கழட்டவும் முடியும், மாட்டவும் முடியும். வேறு நீங்கள் எப்படி ட்ரை பண்ணாலும் முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை கழட்டி வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஆமாம், அதே மாதிரி இந்த டோரில் எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டி, நம்ம ஃப்ரண்ட்டில் டோர் இருக்கா, இது மாதிரி ஸ்க்ரூவை கழட்டி லைட்டாக அப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு லாக்கை எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப பெருசாக எதையும் கழட்ட வேண்டியதில்லை, ஃப்ரண்டெல்லாம் கம்ப்ளீட்டாக பிரிக்க வேண்டியதில்லை. இந்த சைடு இந்த பிளாஸ்டிக் உள்ள அந்த பக்கம் ஸ்க்ரூவை கழட்டிட்டு இந்த டாப்பை கழட்டி லைட்டாக மேலே தூக்கிட்டு கழட்டிங்கன்னா ஈஸியாக கழண்டுரும். ஆமாம், நன்றி, வணக்கம்.